உப்பு இல்லாததாக போடுவாங்க. அவங்க வந்து ஸ்வீட்ஸு, காரம் அந்த மாதிரி பலகாரமாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எங்களுக்கு வெறும் அந்த மெயின் டிஷ்ஷு மட்டும் வச்சுட்டு அது உப்பு இல்லாமல் தந்துடுவாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணணும். டாய்லெட் க்ளீன் பண்ணும்போது வந்து இந்த ஃபெனாயில் ஊற்றி அந்த மாதிரி இல்லை, சும்மா தண்ணி ஊற்றி அந்த மாதிரி அவுட்டர் மட்டும் சும்மா க்ளீன் பண்ணணும். அடுத்து தினமும் ஓடணும். அந்த கேம்பஸ் அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கணும். அடுத்து அங்கே சூரிய நமஸ்கார், இந்த யோகா அந்த இதை வந்து 100 வாட்டி இல்லை 1 மணி நேரம் பண்ணணும். தோப்பு கரணம் வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து கிளாஸ்க்கு சும்மா லேட்டாக போனால் அதுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டே லேட்டாக போனால் 100, அதுக்கடுத்து 200, 500, அடுத்து 1000 அந்த மாதிரிலாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். அது அடுத்து மற்றவங்க துணியெல்லாம் துவைச்சி போடணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மடித்து அவங்க பெட்டெல்லாம் ரூமை சுத்தம் பண்ணி ஸ்வீப் பண்ணி மாப் பண்ணி அதெல்லாம் பண்ணணும். அந்த கூட்டி தொடச்சதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் வேலை இல்லைன்னா இந்த அவங்க கிச்சனில் சமைப்பாங்க, அங்கே போய் ஏதாச்சும் காய்கறி ஏதாச்சும் க்ளீன் பண்ணி அந்த மாதிரி வேலை பார்க்கணும்.